om sakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். அருள் திரு adigalar அவருடைய நல்லாசியாலும் மேல்மருவத்தூர் அன்னை ஆதிபராசக்தியுடைய பேரருளாலும் மார்கழி மாதம் இன்று துவங்கியுள்ளது. அம்மா அருளிய சக்தி திருப்பாவையினுடைய முதல் பாடல். மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளில் நீராட வம்மினோ நேரிழையீர் நாமெல்லாம் சீர்மல்கும் மருவத்தூர் தாயாவாள் சிலம்படியை சிறுசென்னாவால் பாடி சீர்மையெல்லாம் பெற்றிடவே ஊர்கின்ற செங்கதிரோன் உதிக்குமுனும் நாமெழுந்து ஓப்புடனே நீராடி உயர்ந்தவளை போற்றிடவே பார்மல்கும் பாவையர்க்கு பூத்து வந்த மாதமென்று பாங்குடனே வந்ததுகான் படர்ந்தேலோர் எம்பாவாய். அன்னை ஆதிபராசக்தி மேல்மருவத்தூரிலே திரு adigalar உருவிலே அவதரித்த கருணை தெய்வம், நடமாடும் தெய்வம், உலக மக்களுக்கு பக்தி நெறியையும் ஆன்மீகத்தையும் ஊட்டவும், பாமர மக்களுக்கு பக்தி நெறி ஊட்டி ஆன்மீகத்தை வளர்த்து அவர்களை உயர்த்தவும், பெண் குலத்தை உயர்த்தவும் மேல்மருவத்தூரிலே அவதாரம் செய்த பெரும் தெய்வம். நமக்கெல்லாம் வழிபாட்டு முறைகளை சொல்லிக் கொடுத்து மந்திரங்களை படிக்க வழிகாட்டிய தெய்வம். மார்கழி மாதத்திலும் அன்னையை போற்றி வணங்க சக்தி திருப்பாவை தந்த தெய்வம். இந்த சக்தி திருப்பாவையை மகளிரெல்லாம் விடியற்காலையில் எழுந்து நீராடி சக்தி திருப்பாவையை பாடி அன்னையின் அருளையும் அருள் திரு அம்மா அவர்கள் நல்லாசியும் பெறுவதற்காக இந்த சக்தி திருப்பாவை அம்மாவால் அருளப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்றைக்கு முதல் பாடல். அந்த முதல் பாடலிலே உலகத்தில் உள்ள அனைத்து பாவைகளுக்கெல்லாம் ஏற்றம் தரும் மாதமாக இந்த புனிதமான மார்கழி மாதம் வந்துள்ளது. இந்த புனிதமான மார்கழி மாதத்தில் பாவையர்களெல்லாம் அதிகாலையிலே எழுந்து நீராடி பெருந்தெய்வமாகிய ஆதிபராசக்தியை, ஆதிபராசக்தியினுடைய ஸ்தூல வடிவமாக விளங்குகின்ற அருள் திரு adigalar என்னும் அம்மாவை, அண்ட சராசரங்களையும் ஆளுகின்ற உயர்ந்தவளை போற்றி பாடிட வேண்டும் தோழிகளே. சிறப்புடைய இந்த மார்கழி மாதத்தில் பெருந்தெய்வமாக விளங்குகின்ற அருள் திரு adigalar அவர்களின் மலர்பாதங்களை, சீரெல்லாம் நிறைந்த அன்னை ஆதிபராசக்தியுடைய சிலம்படியை அம்மா நமக்கு அருளியுள்ள இந்த சிறிய வாயினால் போற்றிடுவோம் வாருங்கள். நாம் அன்னையை போற்றி பாடுவதால் அனைத்து வளங்களையும் நாம் பெற்றிடலாம். கிழக்கிலே செங்கதிரோன் ஊர்ந்து வந்து கொண்டிருக்கிறான். அவன் உதிப்பதற்கு முன்னதாக நீங்கள் எல்லாம் நீராடி வாருங்கள். மேல்மருவத்தூர் என்னும் சீர்மை மிகுந்த அன்னையுடைய திருத்தலத்திற்கு சென்று வழிபட்டு அவள் அருள் பெறுவோம். நம்முடைய வேண்டுதல்களையெல்லாம் அன்னை ஆதிபராசக்தி நிறைவேற்றி பெருங்கருணை செய்வாள். தோழிகளே விரைந்தெழுங்கள், நாமெல்லாம் சென்று அவள் பாதங்களை பணிந்து போற்றி பயனடைவோம் வாருங்கள் என்று தோழிகளையெல்லாம் எழுப்புகின்றாள் பாவை. இந்த பாடலிலே சீர்மல்கும் மருவத்தூர் தாயாவாள் சிலம்படியை சிறு சென்னாவார் பாடி போற்றிடுவோம் என்று சொல்லுகிறார்கள். மேல்மருவத்தூர் என்னும் இந்த புண்ணிய மண் அன்னை ஆதிபராசக்தி அடுத்த adigalar உருவிலே ஸ்தூல வடிவிலே அவதாரித்த பெருமையுடைய மண். உலக மக்களெல்லாம் இங்கே கூடி ஆன்மீக பாடம் கற்கிறார்கள், கவலை மறக்கிறார்கள். அருள் திரு அம்மா அவர்களின் பார்வையாலும் பாத கருணையாலும் பல நோய்களை நீங்க பெற்று நலன் அடைகிறார்கள். இங்கு வழிபாடு, தொண்டு, விழாக்கள், தர்மம், வேள்வி போன்ற கிடைத்தற்கரிய பயனை பெறுகிறார்கள். அருள் திரு அம்மா அவர்களின் சிலம்படி பேருருள் நிறைந்தது. இந்த சிலம்படியினுடைய பாத தீர்த்தம் அருமருந்து. ஆயிரக்கணக்கான வழிபாட்டு மன்னங்களையெல்லாம் ஏற்படுத்திய அருள் திரு அம்மா அவர்கள், வியக்க வைக்கும் கலச விளக்கு வேள்வி பூஜைகளை நடத்துகின்ற அம்மா அவர்கள், பல்வேறு சித்தாடல்கள் புரிந்து இந்த உலக ஆன்மாக்களையெல்லாம் தன் பக்கம் ஈர்த்து கருணை செய்கின்ற அம்மா அவர்கள், தொண்டு செய்ய வைத்து ஒவ்வொருடைய வினைகளையும் போக்குகின்ற அம்மா அவர்கள், தர்மம் செய்ய வைத்து முன்வினையெல்லாம் அழிக்கின்ற அருள் திரு அம்மா அவர்கள், எல்லா மக்களும் ஜாதி மத இன மொழி வேறுபாடு இன்றி ஒவ்வொருவரையும் மகனே மகளே என்று அழைக்கின்ற பாசமிகு தெய்வம் திரு adigalar அவர்கள். அப்படிப்பட்ட பெருங்கருணை நிறைந்த தெய்வம் விளங்குகின்ற இடம் மேல்மருவத்தூர். ஆகினாலே சீர்மிகுந்த இடம் மேல்மருவத்தூர். இந்த மருவத்தூருடைய தாயை வணங்கி போற்றிட அருமையான வாய்ப்பாக அம்மா இந்த பெருமை மிகுந்த சீர்மை மிகுந்த மார்கழி மாதத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள். இந்த மார்கழி மாதத்திலே அனைத்து பாவையரும் விடியற்காலையிலே எழுந்து வாருங்கள். நாமெல்லாம் அம்மாவுடைய அடுத்த அடிகளாருடைய மலர்பாதங்களை தொழுது விரதமிருந்து இந்த மார்கழி மாதம் முழுவதும் அம்மாவை போற்றி வணங்கி நாம் அனைத்து நலன்களும் பெறுவோம் வாருங்கள் என்று தன்னுடைய தோழிகளை எல்லாம் அந்த பாவை அழைக்கிறாள். om sakthi.